நீண்ட தூக்கம், ஆழ்ந்த தூக்கமாகவும் இருக்கிறது. சரி, நாலு மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சிருவாரா? ரெண்டு வருஷம் தூங்கிட்டு மூணாவது வருஷம் எந்திரிச்சிருவாரா? இல்ல. அப்ப நல்லடியார்னு நம்ம ஒரு ஆளை நம்புனா என்ன நம்பணும்? நல்லடியார்கள் எல்லோருமே தூங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா நல்லடியார் என்ன செய்யறாங்க? தூங்குறாங்க. சாதா தூக்கமா இருந்தா கூட என்ன செய்ய, சில பேரு தூங்கிக்கிட்டே முழிச்சுக்கிட்டு இருப்பான், தூங்குவான், அப்படி அப்படி விளங்கும். சில விஷயங்கள்லாம் காதுல வந்து விழுவும். அந்த தூக்கம் இல்லை, இது அதுக்கு ஆழ்ந்த தூக்கங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான உதாரணம் சொல்லி பச்சை பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பேசுனாங்கன்னா எந்த ஒரு விஷயமும் விடுபடாது, எல்லாம் அப்படி அடக்கி சொல்லுவாங்க. அதனால சொல்றாங்க புது மாப்பிள்ளை மாதிரி தூக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் டிஸ்டர்ப் பண்ண இயலாது, என்னத்தை கத்துனாலும் இடி இடிச்சாலும் அவனுக்கு விளங்காது. அந்த மாதிரி என்ன செய்வாரு? தூங்குவாரு. இப்ப நம்ம இப்ப இந்த இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் உள்ள நடக்கிற விஷயத்தை சொல்ல முடியும். நீங்களோ நானோ பெரிய பெரிய அசர்த்துமார்கள்லாம் சொல்ல இயலாது. அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ் அறிவித்து கொடுத்து நமக்கு என்ன சொல்றாங்க? நல்லடியார்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம பகதாதுல அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு இல்லையா, அப்துல் கார் ஜீலானி என்பவர். அவர் நல்லடியாரா கெட்டடியாரா நமக்கு தெரியாது, அது அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஒரு பேச்சுக்கு நல்லடியார் என்று வைத்துக் கொள்வோம். நம்ம நம்புற மாதிரியே நம்ம நினைக்கிற மாதிரியே மகான் என்று வைத்துக் கொள்வோம். மகான் என்று வைத்துக் கொண்டால் இப்ப அவர் என்ன செய்கிறார்? மகான் என்று வைத்துக் கொண்டால் இப்ப என்ன செய்கிறார்? அவரு தூங்குறார். எப்படி தூங்குறாரு? அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறாரு. எவ்வளவு நாளைக்கு தூங்குறாரு? திரும்ப எழுப்புற வரைக்கும் தூங்குறாரு. ஏன் மட்டும் கத்துற? நான் ஒரு ஆண்டு வரேன்டா எப்படி அவர் தூங்கணும் செய்யறாருப்பா? அடே நல்லடியார் நீ நினைச்சேன்னு சொன்னா அவரை கூப்பிடாம இருக்கணும், அப்பதான் நீ நல்லடியார்னு நினைக்கிற. கூப்பிடாம இருந்தா தான் அவரை நீங்க அவுலியான்னு ஏத்துக்கிட்டீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒரு மனிதனை நல்லடியார் என்று நீங்க எப்ப நம்புகிறீர்களோ அப்பவே நீங்க முடிவு பண்ணிடணும் அவரை கூப்பிடக்கூடாது. நல்லடியார் வந்து தூங்குவாங்க. அது இன்னும் சொல்ல போனா புது மாப்பிள்ளை தூக்கத்துல இன்னொரு அர்த்தம் இருக்குது. புது மாப்பிள்ளை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டாங்க. நீங்க கல்யாணம் பண்ணி மாமியா வீட்டுக்கு போறீங்க, போய் தூங்குறீங்கன்னு வைங்களேன், யாரு வந்து கேட்டாலும் மாமியா வீட்டுல என்ன செய்வாங்க? இப்பதான் வெளியே போனாருவாங்க. ஏன்? மருமகன் அசன் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர் ராத்திரி முடிச்சிருப்பாரு, அவரை போய்கிட்டு தேடி நண்பர்கள்லாம் வருவாங்க. என்ன சொல்லுவாங்க மாமியா வீட்டுல? இல்லையே வெளியே போயிட்டாரே, எதுக்காக வேண்டி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மருமகனை, நல்லா அசன் தூங்கட்டும், தூங்கினா தான் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். புது மாப்பிள்ளை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்ப புது மாப்பிள்ளை தூக்கம்னு சொன்னதன் மூலமாக யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்களுக்கு விளங்காது, எந்திரிக்க போறது இல்ல, எதுக்கு அனுபவம் கத்துறீங்க? இதான் மேட்ரு. இப்ப இப்ப விஷயம் விளங்கிருச்சா? கபருக்குள்ள உள்ள விஷயங்களை பற்றி ஏன் நீங்க தீர்மானிக்கிறீங்க? அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொன்னாங்களோ அதை சொல்லிட்டு போங்க. அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு என்ன சொன்னாங்களோ அதை சொல்லிட்டு போனோம்னு சொன்னா இது மாதிரி செய்வாங்களா? நம்ம ஊர்கள்ல என்ன நடக்குது? ஒரு நல்லதுக்கு எதா இருந்தாலும் அவர் மைதீன் ஆண்டவர் தான்.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில உட்கார்ந்தா யா முஹிதீன் எங்க அம்மா சொல்லி தருவாங்க. உட்கார்ந்தா என்ன செய்யணும்? யா முஹிதீன் தான் உட்காருவாங்க, யா முஹிதீன் தான் எந்திரிப்பாங்க. சாப்பிட்டா யா முஹிதீன் தான், தலையில முட்டிருச்சு நல்லா முட்டிட்டா யா முஹிதீன் தான். சில நேரங்கள்ல பெண்கள் இந்த பிரசவ வேதனையில துடிப்பாங்க. பக்கத்துல உட்கார்ந்து இந்த கிழடு கட்டெல்லாம் சொல்லி கொடுங்க, யா முஹிதீன் சொல்லு, யா முஹிதீன் சொல்லு. என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தான் எல்லாத்தையும் காப்பாத்து வரோம். யா முஹிதீன் முஹிதீனே முஹிதீனே முஹிதீனேன்னு கூப்பிடுறீங்களா? அவர் யாருங்கிற அவர் மனுஷர். நல்லடியார் நினைக்கிறீங்களா? நினைச்சிட்டு போங்க, தூங்குறாரு, ஏன் போட்டு கூப்பிடுறீங்க? நல்லடியார் நினைச்சீங்கன்னு சொன்னா வாயை திறந்து கூப்பிடாதீங்க. கூப்பிட்டா என்ன இல்ல, ஆஹா அவர் அபூஜஹல் கணக்குல வச்சுட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். கூப்பிட்டா அவர் தூங்கலேன்னா எப்ப தூங்கலேன்னு சொல்லிட்டீங்களோ அவர் கெட்டடியார்னு ஆயிடுது. இதுதான் அவுலியாக்களை கண்ணியப்படுத்துறது. அப்ப அவன் யா முஹிதீன் கூப்பிடுறவன் அவுலியாவை கேவலப்படுத்துறானா? நான் ஒரு ஆண்டவர் என்று கூப்பிடுறானே அவன் கேவலப்படுத்துறானா? கூப்பிடாதீங்கன்னு சொல்றவன் கேவலப்படுத்துறானா? கூப்பிடாதீங்கன்னு சொன்னா நல்லடியாருப்பா விட்டுருப்பாள அப்படின்னு அர்த்தம். கூப்பிடுன்னு சொன்னா அவன் முடிச்சுக்கிட்டு இருக்கிறான், உத வாங்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த அடிப்படையில தான் இறந்து போனவர்களை கூப்பிடாதீங்க, கூப்பிடவே கூடாது, முடிஞ்சு போச்சு. அப்ப விளங்கவே செய்யாதுன்னா அப்புறம் என்ன உதவுவாரு? முதல்ல நீ சொல்றது கேட்காதுன்னு ஆயிப்போச்சு. கேட்டா தானே தருவாரா தரமாட்டாரா, அல்லாட்ட வாங்கி தருவாரா? அட வாங்கி தர காதுல தான் உழுவாதப்பா, காதுல உளுந்தாவுல வாங்கி தர்ற மேட்டர்லாம் வரப்போகுது. அவருக்கு தான் ஒண்ணு விளங்காத. அப்ப அல்லாஹ் Quran ல என்ன சொல்லி காட்டுறான்? ஒரு மனிதன் இறந்த பிறகு ஒமிம் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யோமி யுபாசூன், அவர்கள் இறந்த பிறகு எழுப்பப்படுகிற நாள் வரை, நியாய தீர்ப்பு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு கடும் திரை போடப்பட்டிருக்கிறது. பர்சக் என்று சொன்னால் கண்ணுக்கு தெரியாது, ஆனா கடுமையான ஒரு திரை அது. அப்ப ஒரு மனிதன் இறந்துட்டான்னு சொன்ன அவனுக்கு இந்த உலகத்துக்கு மத்தியில ஒரு திரை போடப்பட்டு விடுகிறது. அவன் இங்க வர முடியாது, நீங்க அங்க போக முடியாது. இதான் மேட்ரு. இப்ப இந்த மாதிரி வந்து Quran உம் தெளிவா சொல்லுது, ஒரு உலக ஒரு மனுஷன் இறந்தான்னு சொன்னா அவனுக்கு துன்யாவோட எந்த தொடர்பும் கிடையாது. இப்ப எப்படி நீங்க கூப்பிடுவீங்க? எப்படி ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப்பை கூப்பிடுறது? எப்படி நாகூர்ல உள்ளவரை கூப்பிடுவீங்க? எதுவும் முடியாது மார்க்கத்துக்கு. புரியுதா உங்களுக்கு விஷயம்? அப்ப இதெல்லாம் Quran ல இருந்து நம்ம விளங்கி விளங்கணும் மார்க்கத்தை. சும்மா அஜர்த்து வருமானத்துக்கு சொல்லுவாரு, அதையெல்லாம் நீங்க மார்க்கம் நினைக்க கூடாது. அல்லாஹ் என்ன சொன்னா அதை சொல்லுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்க அதை சொல்லுங்க. இந்த அடிப்படையில தான் நாங்க தர்கா ஒழிக்கணும் தர்கா ஒழிக்கணுங்கிற காரணம் என்ன? அவுலியாவையெல்லாம் ஒழிக்க சொல்லல, தர்காவை தான் ஒழிக்க சொல்றோம். அவுலியாவை மதிக்க சொல்றோம். எப்படி மதிக்க சொல்றோம்? வாயை மூடு அதான் மதிப்பு, கூப்பிடாத அதான் மதிப்பு, டிஸ்டர்ப் பண்ணாத அதான் மதிப்பு, தூங்குறாரு நம்பு அதான் மதிப்பு. அப்ப அவுலியாக்களை மதிக்கிற முறை இவர்களுக்கு தெரியவில்லை. மதிக்கிறோம் என்ற பெயர்ல அவமதிச்சு கொண்டிருக்கிறார்கள், கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வகையில் நமக்கு இந்த தர்காங்கிற அடிப்படை கூடாதுன்னு விளங்கி போச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த இறந்தவருடைய உயிரின்னு வந்ததுனால அதை ஒட்டி சில விவரங்கள் இருக்கிறது, அதையும் சொல்ல வேண்டி இருக்கிறது. என்ன ஒட்டி? ஒரு மனுஷன் செத்துட்டான்னு வைங்க, இது அவுளியா இல்லாத மேட்ரு. அவுளியாவை வந்து இந்த மாதிரி கொண்டாடுறதுக்கு உள்ளது. இன்னொரு மேட்ரு என்னன்னு கேட்டா, கெட்டவன் இருப்பான்ல, தூக்குப்போட்டு செத்தவன், வேற மாதிரி கடன் தொழில செத்தவன், ஆத்துல மூழ்கி செத்தவன், கிணத்துல மூழ்கி செத்தவன், இவங்களை பத்தி எல்லாம் ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. என்ன நம்பிக்கை? இறந்து போன உடனே அவர் அங்கிருந்து வந்து இப்படி சுத்திக்கிட்டு இருப்பாராம். புடிச்ச ஆள் வந்தா மேல ஏறிக்கிடுவானா, அதான் பேய். இந்த பேய் நம்புறாங்கல்ல, அது சிக்கல்ல ரொம்ப அதிகமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், பேய் நம்பிக்கையெல்லாம். அப்ப தர்காவு தர்காவுல உள்ள இந்த விஷயத்தை நீங்கள் விளங்கி கொண்டாலேயே பேய நம்ப மாட்டீங்க. ஏன்? ஒரு மனிதன் இறந்த பிறகு பேய்ண்டா தானே சொல்றீங்க. பேய்ண்டா என்னன்னு கேட்டா, இறந்து போன ஒருத்தனுடைய ஆவி இந்த உலகத்துக்கு வந்து உசுரோடு இருக்கிற மனுஷனுக்குள்ள உட்கார்ந்துக்கிறது. அதான் ஒரு உடலுக்குள்ள ரெண்டு உயிர், அதான் அர்த்தம். அவர் பேசுற அவர் பேச மாட்டார், வேற ஆள் தான் பேசுவார். இப்படியான ஒரு நம்பிக்கை நீங்க நம்புறீங்க, பேய் இருக்குன்னு நம்புறீங்க. அதுக்காக வேண்டி என்ன பண்றீங்க? கோடாங்கியை கூட்டிக்கிட்டு வந்து ரூபாயெல்லாம் நிறைய செலவழிச்சு பேய ஓட்டுறீங்க. அப்ப இந்த பேய் பிடிக்கிறதுனா என்ன, இந்த ஓட்டுறதுனா என்னங்கிற ரெண்டாவது வருவோம். அதுக்கு நான் சொல்றேன், என்கிட்ட கொண்டு வாங்க, எந்த பேயா இருந்தாலும். கோடாங்கிக்கெல்லாம் செலவு செய்ய வேணாம், நான் அரை மணி நேரத்துல பேயை ஓட்டி காட்டுறேன், பத்துக்கா செலவு இல்லாம வழங்குதா? பேயெல்லாம் ஒண்ணு கிடையாது. அது எப்படி நான் வர சொல்றேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இறந்து போன ஆவி இங்க வருதுன்னு நினைக்கிறீங்கல்ல. இப்ப நான் ஏற்கனவே ஒரு ஆதாரம் சொன்னேன்ல, கபூர்ல வச்ச கேள்வி கேட்பாங்கன்னு. நல்லவர் தூங்குறாருல, கெட்டவர் உதவாங்கிட்டு இருக்கு, எப்படி வருவாரு? நல்லவரா இருந்தாலும் இங்க வரப்போறது இல்ல, கெட்டவரா இருந்தாலும் முன்கர் நிக்கிற தப்பிச்சு வந்துருவாரா? நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷனா ஜெயிலா தப்பிச்சு போறதுக்கு? அல்லாஹ்வுடைய ஜெயிலு, அல்லாஹ்வுடைய ஜெயில அவன் வந்து சூப்பரான ரெண்டு காவலர்களை போட்டிருக்கிறான். முன்கர் நக்கீர்ந்தாலே இந்த வார்த்தையிலே பயத்தை பயம் காட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்கர்னா என்ன தெரியுமா? பயங்கர கொடூரமான ஆள்னு அர்த்தம், இறக்கமெல்லாம் காட்ட மாட்டார்னு அர்த்தம். நக்கீர்னு சொன்னால் அதான் அர்த்தம். முன்கருங்கிற வார்த்தைக்கு நக்கீருங்கிற வார்த்தைக்கு பார்த்தாலே பயப்படக்கூடிய, கொடூரமா இருக்கக்கூடிய, பார்க்க சகிக்காத ரெண்டு பேரை நிப்பாட்டி வச்சிருக்காங்க அல்லாஹ். ஒவ்வொரு ஆளுக்கும் எனக்கு ரெண்டு முன்கர் நக்கீர், உங்களுக்கு ரெண்டு முன்கர் நக்கீர், எந்திரிச்சு நவர முடியாது. அப்ப டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் ரெண்டு பேருடைய கண்காணிப்புல நம்ம இருந்து கொண்டே இருக்கும் பொழுது அவங்கள தப்பிச்சு வந்துட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து கையால் ஆகாதவன் ஆகுமா ஆகாதா? அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதான் அர்த்தம். அல்லாஹ் காப்பாத்தணும் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம செயல் அந்த கருத்தை தருதா இல்லையா? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அல்லாஹ் புடிச்சு வச்சிருந்தானா தப்பிச்சு ஓடியான்ட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய புடி லேசானது.
அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்ன பத்ஷ ரப்பிக்கல சதீதுங்கிறான். என்னுடைய உன் இறைவனுடைய பிடி ரொம்ப கடுமையானதுங்கிறான். அல்லாஹ்வுடைய பிடி இருக்க, நம்ம பிடிச்சா வலிக்கிட்டு போயிடலாம். அல்லாஹ்வுடைய பிடி இருக்க அது ரொம்ப கடுமையானதுங்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து தன் கையில புடிச்சு வச்சிருக்கிறான், தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறான். அந்த உயிர் தப்பிச்சு இங்க வருது என்று சொன்னால் நீங்க Hadhees ரசூலுல்லாஹ் மறுக்கிறீங்க. திரை போடப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த திரையை உடைத்துக் கொண்டு, தடையை உடைத்துக் கொண்டு வந்து விட்டார் நீங்க சொன்னால் Quran ஐ பொய்ன்னு சொல்றீங்க, Quran ஐ மறுக்கிறீங்க. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யத்தவஃபல் அம்புஸ ஹீன மௌத்திஹா. ஒரு மனுஷன் இறக்கும் பொழுது அவனுடைய உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றிக் கொள்கிறான். ஒரு மனுஷன் இறந்தான்னு சொன்னா அல்லாஹ் வந்து அந்த உயிரை தன் கைப்பிடியில் எடுத்துக் கொள்கிறான். எல்லா உயிருமே அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல போயிடுச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய பிடியில இருந்து நீங்க வழுவிட்டு வர இயலுமா? பேய் இருக்கு நீங்க நம்புனீங்கன்னால என்ன அர்த்தமாவது? அல்லாஹ்வுடைய பிடி பலவீனமானது, அதான் அர்த்தம். பேய் இருக்கு நம்புனா என்ன ஆகுது? முன்கர் நக்கீர்லாம் ஒண்ணும் இல்ல, ஜுஜுபிங்கிறீங்க, அதான் அர்த்தம். முன்கர் நக்கீர்லாம் ஊதி